அவங்களே ஒத்துக்கிறாங்க. அந்த வீடியோ போடுறவங்களே, நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க, எங்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, உங்ககிட்ட நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்றாங்க. பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லையா? நீங்கள் அத்தனை பேர் நம்மளோட அந்த நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா நம் நம் அவங்க கேட்குற கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லணும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். நீங்கள் கேட்குற எல்லா கேள்விக்கும் நான் என் என்னை பொறுத்து சொல்கிறேன், பதில் சொல்லணுன்றது தான் என் என்னோடய ஐடியா. ஆனால் தயவு செஞ்சு தங்கிலீஷில் கேட்காதீங்க. நீங்கள் தங்கிலீஷில், அதாவது இங்கிலீஷில் தமிழ் இது அடிக்கிறீங்க, டைப் அடிக்கிறீங்க, தமிழில் கேட்குறீங்க, அம்மா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஏஎம்எம்ஏ அப்படின்னு போட்டு இங்கிலீஷில் தமிழில் அடிக்கிறீங்க. அதில் நிறைய பேர், சிலது கொஞ்சம் புரியும், நிறைய பேர்த்தது நீங்கள் மனசில் ஒரு இது நினச்சிட்டு அதுக்கு ஸ்பெல்லிங் அடிக்கும்போது அது வேறு மாதிரி அந்த ஸ்பெல்லிங் மாறிடுது. அதை வச்சு என்னால் அதை படித்து புரிஞ்சிக்கவே முடியல. எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் அவ்வளோ கிடையாது. எனக்கு தமிழில் போட்டிங்களா ரொம்ப பிரச்சனையே இல்லை, இங்கிலீஷில் போட்டிங்களா அதை விட பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த தங்கிலீஷ் இதுக்கு என்னால் பதிலே கொடுக்க முடியல. கஷ்டப்பட்டு படித்து இவ்வளோ இவ்வளோ பெரிய பேரஸ் போடுறீங்க, நான் எப்போ படிக்கிறது? அதை ஒரு காமன் நேரம் ஆகுது ஒன்று படி இத்தினூண்டு படிக்கிறக்கேன். எனக்கு அவ்வளோ பெரிய பேரஸ் போட்டிங்கன்னா ஒன் என்னால் படிக்கவே முடியல. அதனால் எனக்கு அதில் பதில் கொடுக்க முடியல. எல்லா கேள்வி வேணாலும் கேளுங்க, ஆனால் அழகாக ஒரு இங்கிலீஷ்லேயே போட்டுருங்க, இங்கிலீஷை இங்கிலீஷாகவே போட்டுருங்க, இல்லை தமிழில் போட்டுருங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் கொடுக்குறேன். நான் பதில் கொடுக்காததுக்கு இந்த தங்கிலீஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம், ஓகேங்களா? அவங்கெல்லாம் பதில் கொடுக்கலன்னா அது வேறு காரணம், நான் கொடுக்காததுக்கு தங்கிலீஷ் தான் காரணம். அதனால் முடிஞ்சளவு நீங்கள் இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ போடுங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், ஓகேங்களா?